அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாதத்தில் ஒரு ஜுமா நாளிலாவது நாம் ஓதிக்கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த செலவாத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஜுமா தொழுகைக்கு பிறகுல இருந்து நீங்கள் இஷா வரைக்கும் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு துவா செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹாலா எண்ணிலடங்காத நன்மைகளையும் சிறப்புகளையும் உங்களுக்கு கொடுக்குறான். அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருளாக இருக்குது. இப்போது அந்த செலவாத் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம சொல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் பி அததி குல்லி தாயு வ தவாயு வசல்லி வபாரிக் அலைஹி வ அலைஹிம் கசீரன் கசீரா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரின் மீதும் ஒவ்வொரு நோய் மற்றும் அதன் சிகிச்சையின் எண்ணிக்கையின் அளவிற்கு அவர்கள் மீது கணக்கின்றி செலவாத்தையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. இன்னும் அகில உலக இரட்சகனான நீயே புகழுக்குரியவனாக இருக்கின்றாய். எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு பொருள் பாருங்க. இந்த ஒரு செலவாத்தில் அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ் சொல்லும் இருக்கு, இன்னும் நபி மீது செலவாத்து ஓதக்கூடிய அந்த சொற்களும் இருக்குது. இந்த ஒரு செலவாத்து போதும் நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கூட நம்ம எப்போதுமே ஒவ்வொரு நாளுமே நம்ம ஒரு முறை நம்ம ஓதனா கூட இதனுடைய பலன்கள் நமக்கு எல்லை இல்லாத அளவுக்கு அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு செலவாத்தாக இருக்குது. இன்னும் இந்த செலவாத்தை ஓதுறதின் காரணமாக நமக்கு எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் அல்லாஹ் தாலா அதை லேசாக்கி தருவான். இன்னும் பரக்கத்தை அதிகமாக்கி கொடுக்குறான். நம்முடைய வேலைகளில், வியாபாரத்தில், நம்முடைய செல்வத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். இன்னும் நம்முடைய மன கவலைகளை, துயரங்களை அல்லாஹாலா நீக்கிறான். இன்னும் அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் நமக்கு கிடைக்குது. நம்ம ஒரு முறை செலவாத்தை சொன்னாலே அல்லாஹ் நம் மீது 10 அருட்கொடைகளை பொழிகிறான். இதை விட வேறு என்ன சிறப்பு வேணும்? அல்லாஹ்வினுடைய அருளும் நமக்கு கிடைக்குது, இன்னும் செல்வத்தில் பரக்கத் கிடைக்குது, நமக்கு ஆரோக்கியமும் கிடைக்குது, நம்மளுடைய மனதிற்கு நிம்மதியும் நமக்கு கிடைக்குது. இதை விட வேறு சிறந்த அமல் இருக்கவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் நம்ம இதை ஓதுறது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த அமலாக இருக்கும். மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் இந்த செலவாத்தை இந்த ஜுமா நாளில் ஓதக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் தாலா மாற்றி அமைப்பான். எனவே இன்றைக்கு ஜுமா தொழுகைக்கு பிறகுல இருந்து இஷா வரைக்கும் உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் தொழுகைக்கு பிறகு நீங்கள் இதை ஓதுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்து பின்னர் சலவாத்து சொல்பவரை பார்த்து கூறினார்கள், துஆ செய் ஏற்றுக்கொள்ளப்படும், வேண்டியதை கீழ் வழங்கப்படும் என்று. இந்த சலவாத்தை ஓதுறதின் காரணமாக அதனுடைய சிறப்புகளும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இதை நம்ம தொழுகைக்கு பிறகு நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய துஆக்களும் நமக்கு ஒப்புக்கொள்ளப்படுது. இன்னும் இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை நம்ம ஓதனா கூட உஹது மலையை போன்ற நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். இன்னும் ஹஜ் உம்ரா செய்த நன்மையும் நமக்கு கொடுக்கிறான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் நம்ம செலவாத்தை ஓதக்கூடிய காலம் எல்லாமே நமக்காக மலக்குமார்கள் துவா செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. எவ்வளவு சிறப்பு இருக்கு பாருங்க. இன்னும் இந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம 100 முறை செலவாத்தை ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ் நம்முடைய 100 தேவைகளை நிறைவு செய்து தர்றான். அதில் 70 மறுமைக்கும் 30 துன்யாவுடையதுக்குமாக இருக்கும் நமக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் நம்ம செலவாத்தை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த செலவாத்தை மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் முழுக்க அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தில் பரக்கத்தை கொடுப்பான், ஆரோக்கியத்தை கொடுப்பான். இன்னும் நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்னும் அல்லாஹ்வினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த இலகுவான மிகச்சிறிய ஒரு அமலை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வழக்கமாக நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையவே மாற்றி அமைப்பான். இதனை விட வேறு சிறந்த அமல் இருக்க முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான செலவாத்தை ஓதி இதனுடைய நற்பலன்களை அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.